Newly launched Vivo V forty series now available at Poorvika. Visit your nearby Poorvika showroom.
Disney plus Hotstar, Navi Studios மற்றும் ஃபார்மர்ஸ் மாஸ்டர் பிளான் ப்ரொடக்ஷன் வழங்கும் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் வாழை வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
ஹேமா கமிட்டி அறிக்கை மலையாள சினிமாவை உலுக்கி எடுத்தது சார். அதோடைய வெளிப்பாடாக தமிழ் சினிமாவிலுமே ஒரு கமிட்டி அமைக்க போகிறதெல்லாம் சொன்னாங்க. எதை சார் உண்மையிலே கமிட்டி வருமா?
தமிழ் சினிமாவை பொறுத்தளவுக்கு அதுக்கெல்லாம் சாத்தியமே கிடையாது. இது அதிகபட்சம் நீங்கள் போனீங்கன்னா இன்னும் ஒரு மாதம் இதை பற்றி பேசிக்கிட்டு இருப்பாங்க, அவ்வளோதான். அதற்கப்புறம் வேறொரு பிரச்சனை வந்து இந்த பிரச்சனையை நீர்த்து போக வைக்கும். இது மாதிரி நம்ம பல இதை பார்த்துட்டோம். இதே நடிகர் சங்கம் இதற்கு முன்னாடி பல சபதம் எடுத்திருக்காங்க. இதே விசாகா கமிட்டி அமைப்போம் அப்படின்லாம் சொன்னாங்க. ஒரு மண்ணங்கட்டியும் இங்கே நடக்கலை. அந்த ஹேமா கமிட்டி வந்து ஒரு அறிக்கையை சமர்ப்பித்து அதுலேயே ஒரு அறுபது பக்கத்தை காணுன்றாங்க. இந்த அறுபது பக்கத்தில் யார் இருக்காங்கன்னு தெரியல, எவ்வளோ பெரிய முக்கியமான நடிகர்கள் கிழிச்சிட்டு போனாங்கன்னு தெரியல. ஸோ அப்படி இருக்குது சூழல். அப்படி இருக்கும்போது அங்கேயும் நேர்மையாக ஒரு விசாரணை நடக்காது. ஒரு பொது வெளியில் இவ்வளோ ஒரு நூறு கேமரா நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கோங்கிற ஒரு உணர்வு கூட இல்லாமல் அவ்வளோ பெரிய நடிகர் அவ்வளோ கேவலமாக ஒரு செயலை செய்கிறாருன்னா அவர் உள்ளே எப்படி இருப்பாருங்கிறத நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்க முடியுது. அதனால் வந்து அவர் மீது நமக்கு சிம்பத்தி வரவே வராது. நிச்சயமாக அந்த ஹேமா கமிட்டியில் இந்த அறுபது பக்கம் கிழிக்கப்பட்டதில் அவருடைய பெயரும் நிச்சயமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸ்ரீரெட்டி சொல்வதை நம்ம முழுசாக ஏற்றுக்க முடியாது. அவங்க வந்து விஷால் மேலே ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, அதற்கு எந்த ஆதாரமும் கிடையாது. விஷால் வந்து முழுக்க முழுக்க அவர் வந்து ஒரு பியூரான ஒரு மனுஷன், அவருக்கும் ஸ்ரீரெட்டிக்கும் எந்த தொடர்பும் இருக்காதுன்னு நான் சொல்ல வரல. நீங்கள் இது போன்ற குற்றச்சாட்டுகளை வைக்கும்பொழுது இன்னும் கொஞ்சம் உறுதிப்பட வைக்கணுங்கிறது நம்முடைய தனிப்பட்ட அபிப்பிராயம், அதை விட்டுருங்க. ஆனால் இப்படிப்பட்ட வார்த்தைகளையோ பேட்டிகளையோ கொடுப்பதற்கு விஷால் போன்றவர்கள் தகுதியானவர்களானா இல்லை. அவரால் பாதிக்கப்பட்ட பெண்களும் இங்கே இருக்காங்க, ஆனால் அவர்கள் வாய் திறப்பதில்லை. காலையில் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் அசம்பிள் ஆகுறாங்கல்ல, அங்கே இவங்க பேசுகிற அரட்டையை நீங்கள் லேசாக காது கொடுத்து கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப கேவலமாக இருக்கும். நான் இந்த திரைத்துறையில் சில முக்கிய நடிகர்களோட ட்ராவல் பண்ணதுனால சொல்கிறேன், இதையெல்லாம் தடுத்து இவங்களால் நிறுத்தவே முடியாது. இதெல்லாம் என்ஜாய் பண்ணுற கூட்டம். இன்றைக்கி ஒரு நடிகர்கிட்ட அவர் நான் பேரை சொல்ல விரும்பலை, அவர் வர்றாரு, அவர்கிட்ட கேட்குறாங்க இதெல்லாம் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும், இதெல்லாம் ஒழிக்கப்பட வேண்டும்ன்றார். இவர் தான் அவ்வளோ வேலையும் பண்ணவர், இவர் மேலேயே கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஒரு முந்நூறு பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு நபர் அவர். அவர் வந்து பேட்டி கொடுக்குறாரு. பல பேர் கேமராவுக்கு முன்னாடி இது இதை வந்து எதை நான் தான் வந்து தீர்க்க போகிறேன், நான் இதெல்லாம் வந்து எனக்கு ஐயோ கேட்கவே காது கூசுதுங்கிற அளவுக்கு பேசுகிறாங்க. இவ்வளவும் செய்கிறது இவங்க தான்.
ஹேமா கமிட்டி அறிக்கை மலையாள சினிமாவை உலுக்கி எடுத்தது சார். அதோடைய வெளிப்பாடாக இங்குமே தமிழ் சினிமாவிலுமே ஒரு கமிட்டி அமைக்க போகிறதெல்லாம் சொன்னாங்க. எதை சார் உண்மையிலே கமிட்டி வருமா?
தமிழ் சினிமாவை பொறுத்தளவுக்கு அதுக்கெல்லாம் சாத்தியமே கிடையாதுங்க. இது அதிகபட்சம் நீங்கள் போனீங்கன்னா இன்னும் ஒரு மாதம் இதை பற்றி பேசிக்கிட்டு இருப்பாங்க, அவ்வளோதான். அதற்கப்புறம் வேறொரு பிரச்சனை வந்து இந்த பிரச்சனையை நீர்த்து போக வைக்கும். இது மாதிரி நம்ம பல இதை பார்த்துட்டோம். இதே நடிகர் சங்கம் இதற்கு முன்னாடி பல சபதம் எடுத்திருக்காங்க. இதே விசாகா கமிட்டி அமைப்போம் அப்படின்லாம் சொன்னாங்க. ஒரு மண்ணங்கட்டியும் இங்கே நடக்கலை. அதனால் ஒருவேளை கமிட்டி அமைச்சா கூட இங்கே சம்மந்தப்பட்டவர்களுக்கு தண்டனை கிடச்சிருமா என்ன? அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. இப்போ கூட நீங்கள் அந்த ஹேமா கமிட்டி வந்து ஒரு அறிக்கையை சமர்ப்பித்து அதுலேயே ஒரு அறுபது பக்கத்தை காணும்ன்றாங்க. இந்த அறுபது பக்கத்தில் யார் இருக்காங்கன்னு தெரியல, எவ்வளோ பெரிய முக்கியமான நடிகர்கள் கிழிச்சிட்டு போனாங்கன்னு தெரியல. ஸோ அப்படி இருக்குது சூழல். அப்படி இருக்கும்போது அங்கேயும் நேர்மையாக ஒரு விசாரணை நடக்காது. அல்லது இப்போ இந்த இந்த இன்றைக்கே ஜெயசூர்யா சொல்லியிருக்காரு, நான் வந்து வழக்கை சந்திப்பேன் அப்படின்ட்டார்ல. அப்போ ஒவ்வொருத்தரும் நாலு நாலு வழக்கறிஞர்களோடு வந்து நின்னாங்கன்னா இன்னொரு இருபது வருஷம் ஆகும் அந்த கேஸெல்லாம் முடியறதுக்கு. அதுக்குள்ளே பாதி பேர் இயற்கையோடு கலந்துருவாங்க. ஸோ அப்படி இருக்குது சூழல். அதனால் இதெல்லாம் சும்மா அந்தந்த நேரத்து பரபரப்புகளுக்காக வேணால் பயன்படுமே தவிர மற்றபடி யாருக்கும் இதனால் எந்த ஆதாயமும் கிடையாது.
இப்போ ஒரு நடிகை ஒன்று பேட்டி ஒன்று கொடுக்கும் பொழுது அதில் சொல்கிறாங்க, ஒரு முன்னணி நடிகை, ஒரு மிகப்பெரிய நடிகருடைய மகள் வந்து ஸ்டேஜில் ஆடிக்கிட்டு இருக்கும்போது மோகன்லால் வந்து கீழே அமர்ந்திருந்து ஒரு தவறான செய்கையை செய்வார் சார். வெளிப்படையிலே ஒரு மீடியாவுக்கு முன்பே அப்படி செஞ்சவர் பல சந்தர்ப்பங்களில் பல பெண்களிடம் தவறாக நடந்துள்ளார் அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வச்சுருக்காங்க சார் மோகன்லால் மீது. இதை எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், அந்த கிளிப்பிங்ஸை நானும் பார்த்தேன். ஒரு பொது வெளியில் இவ்வளோ ஒரு நூறு கேமரா நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கோங்கிற ஒரு உணர்வு கூட இல்லாமல் அவ்வளோ பெரிய நடிகர் அவ்வளோ கேவலமாக ஒரு செயலை செய்கிறாருன்னா அவர் உள்ளே எப்படி இருப்பாருங்கிறத நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்க முடியுது. அதனால் வந்து அவர் மீது நமக்கு சிம்பத்தி வரவே வராது. நிச்சயமாக அந்த ஹேமா கமிட்டியில் இந்த அறுபது பக்கம் கிழிக்கப்பட்டதில் அவருடைய பெயரும் நிச்சயமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. இன்னொன்று அவரை பற்றிய வதந்தியா நிஜமானு தெரியல. நீண்ட காலமாக ஒரு கதை ஒன்று இங்கே ஓடிக்கிட்டு இருக்கு. என்னென்னா, தன்னுடைய ஆயிரமாவது விழாவை அவர் வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடினார் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஆயிரமாவது அப்படிங்கிறத உங்களுடைய யூகத்துக்கே நான் விட்டுறேன். அதை வந்து ஒரு பெண் வடிவத்தில் ஒரு கேக் செஞ்சு அதை தன்னுடைய நண்பர்கள்லாம் கூப்பிட்டு கேக் வெட்டி கொண்டாடினார் அப்படின்னு ஒரு தகவல் இருக்குது. அப்போ வீட்டுக்கெல்லாம் தெரியாதா, வீட்டிலெல்லாம் கண்டிக்க மாட்டாங்களா அப்படின்னா பல பேர் வீடுகளில் தெரிந்தும் அமைதியாக இருக்கிற சூழல் தான் நிலவுது. ஸோ அதனால் மோகன்லாலுக்கு இப்படி ஒரு இமேஜ் இருக்குது. அந்த இமேஜை மேலும் உறுதிப்படுத்துச்சு அந்த விஷுவல். ஸோ அதனால் மேக்சிமம் அவர் சிக் சிக்குவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது.
இப்போ தமிழில் வந்து விஷால் அவர்கள் கமிட்டியார் வைக்க போகிறேன்னு சொன்னார். அப்படி தப்பாக நடந்துக்கிட்டாங்கன்னா செருப்பை கலட்டி அடிங்கன்னாரு. அடுத்த சமயமே அங்கேருந்து பல செருப்புகள் வருதே சார் ஒரு ட்வீட்டில்.
அதாவது ஸ்ரீரெட்டி சொல்வதை நம்ம முழுசாக ஏற்றுக்க முடியாது. அவங்க வந்து விஷால் மேலே ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, அதற்கு எந்த ஆதாரமும் கிடையாது. நியாயமாக ஒரு ஆதாரத்தை சொல்லிவிட்டு அவங்க குற்றச்சாட்டு வைக்கலாம். நீங்கள் ஒரு செய்தி யூகத்தில் சொல்லலாம், அல்லது நடந்ததாக கேள்விப்பட்டெல்லாம் சொல்லலாம், அதிலெல்லாம் தப்பு இல்லை. இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டை நீங்கள் ஒருத்தர் மேலே வைக்கும் பொழுது அதுக்கு நீங்கள் பேசிக்கலாக சில ஆதாரங்களை வச்சுருக்கணும். அதெல்லாம் அவங்க வச்சுருக்காங்களான்னு தெரியல. விஷால் வந்து அப்போ அதற்காக வந்து முழுக்க முழுக்க அவர் வந்து ஒரு பியூரான ஒரு மனுஷன், அவருக்கும் ஸ்ரீரெட்டிக்கும் எந்த தொடர்பும் இருக்காதுன்னு நான் சொல்ல வரல. நீங்கள் இது போன்ற குற்றச்சாட்டுகளை வைக்கும்பொழுது இன்னும் கொஞ்சம் உறுதிப்பட வைக்கணுங்கிறது நம்முடைய தனிப்பட்ட அபிப்பிராயம். அதை விட்டுருங்க. ஆனால் இப்படிப்பட்ட வார்த்தைகளையோ பேட்டிகளையோ கொடுப்பதற்கு விஷால் போன்றவர்கள் தகுதியானவர்களானா இல்லை. அவரால் பாதிக்கப்பட்ட பெண்களும் இங்கே இருக்காங்க. ஆனால் அவர்கள் வாய் திறப்பதில்லை. அதுதான் நம்ம நம்ம அவர் அது அவருக்கும் தெரியும். அங்கே கூட்டத்தில் நீங்கள் மைக்கில் கேட்கும்போது அவர் ஒரு பதில் சொல்லணுங்கிறதுக்காக சொல்லிட்டு போகிறாரு. இன்னொன்று, இப்போ நடிகர் சங்க தலைவராக இருந்து நடிகர் சங்க செயலாளராக பொருளாளராக கூட பல பேரை சேர்த்துக்கிட்டு அவர் வந்து நடிகர் சங்கத்துக்கு நிறைய விஷயங்களை பண்ணியிருக்காரு. ஆனால் பெண்களுக்கு எதிரான குற்றங்களை, நடிகைகளுக்கு எதிரான குற்றங்களை என்னைக்காவது கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்களா? என்னைக்காவது ஒரு தீர்வை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்களான்னா கிடையவே கிடையாது. ஏன்னா இங்கே தினந்தோறும் நடக்குது, பிரச்சனைகள் இல்லாமல் இல்லவே இல்லை. இன்றைக்கி பல பெண் நடிகைகள், இப்போ முக்கியமாக மரியாதைக்குரிய மூத்த நடிகைகள் பல பேர் வந்து புலம்புறாங்க. சாந்தி வில்லியம்ஸ் எல்லாம் அவங்களெல்லாம் பார்க்கும்போது நிஜமாக ரொம்ப பரிதாபமாக இருக்குது, கையெடுத்து கும்பிடணும் போல் இருக்குது. அவங்களுக்கே இங்கே இந்த சமுதாயத்தில் இவ்வளவு கொடூரம் நடந்திருக்கு அப்படின்னா இப் இது எவ்வளோ பெரிய கேடுகட்ட துறையாக இருக்குது. நீங்கள் அவங்கள யோசிச்சு பாருங்களேன். அவ அவங்க மேலே ஒரு தவறான பார்வை ஒருத்தனுக்கு வருமா? வருதுன்னா அவன் எவ் எப்பேற்பட்ட கயவனாக இருப்பான். அப்போது அவங்க சொல்கிறாங்களே இப்படி நடக்குது அப்படி நடக்குது, நான் தங்கியிருந்த கதவே பலமுறை தட்டுறாங்க அப்படின்லாம் அவங்க சொல்லும்போது நமக்கு நிஜமாவே ரொம்ப வேதனையாக இருக்குது. இதெல்லாம் வந்து பெரிய நடிகர்களுக்கு தெரியாமல் இருக்கும்னு நினைக்கிறீங்களா என்ன? கட்டாயமாக தெரியும். இன்றைக்கி என்ன நடந்தது, இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ காலையில் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் அசம்பிள் ஆகுறாங்கல்ல, அங்கே இவங்க பேசுகிற அரட்டையை நீங்கள் லேசாக காது கொடுத்து கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப கேவலமாக இருக்கும். நேற்று என்ன நடந்தது, முந்தா நாள் என்ன நடந்தது, அவன் என்ன பண்ணான், இவன் என்ன பண்ணா, இவ்வளவும் அங்கே உட்காந்து பேசுவாங்க. நான் இந்த திரைத்துறையில் சில முக்கிய நடிகர்களோடு ட்ராவல் பண்ணதுனால சொல்கிறேன், இதெல்லாம் அங்கே நடக்கும், என்னென்ன பேசுவாங்கங்கிறது எனக்கு தெரியும். இப்போ அதையெல்லாம் உண்மையாக இருக்கிற பட்சத்தில் தானே பேசுகிறாங்க உட்காந்து. அப்போ இதெல்லாம் நிறைய நடந்திருக்கு இங்கே. இதையெல்லாம் தடுத்து இவங்களால் நிறுத்தவே முடியாது. இதெல்லாம் என்ஜாய் பண்ணுற கூட்டம். இன்றைக்கி ஒரு நடிகர்கிட்ட, அவர் நான் பேரை சொல்ல விரும்பலை, அவர் வர்றாரு, அவர்கிட்ட கேட்குறாங்க, இதெல்லாம் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும், இதெல்லாம் ஒழிக்கப்பட வேண்டும்ன்றார். இவர் தான் அவ்வளோ வேலையும் பண்ணவர். இவர் மேலேயே கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஒரு முந்நூறு பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு நபர் அவர். அவர் வந்து பேட்டி கொடுக்குறாரு. பல பேர் கேமராவுக்கு முன்னாடி இது இதை வந்து எதை நான் தான் வந்து தீர்க்க போகிறேன், நான் இதெல்லாம் வந்து எனக்கு ஐயோ கேட்கவே காது கூசுதுங்கிற அளவுக்கு பேசுகிறாங்க. இவ்வளவும் செய்கிறது இவங்க தான். ஸோ அதனால் இங்கே எப்படி திரையில் ஒரு முகமும் நிஜத்தில் வேறொரு முகமும் காட்டுறாங்களோ அதேமாதிரி இந்த பேட்டியில் ஒரு முகமும் நிஜத்தில் இன்னொரு முகமுமாக தான் இருக்காங்க.
ஓகே சார், அப்போ இந்த ஹேமா கமிட்டி அறிக்கையும் ஒரு வெற்று காகிதம் போல தான் பறந்து போகும், அல்லது காலம் பதில் சொல்லுதாங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம் சார். நன்றி சார்.
நன்றி.
Newly launched Vivo V forty series now available at Poorvika. Visit your nearby Poorvika showroom.
Disney plus Hotstar, Navi studios மற்றும் ஃபார்மர்ஸ் மாஸ்டர் பிளான் ப்ரொடக்ஷன் வழங்கும் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் வாழை வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.